ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. கடவுள் உண்டென்று கூறும் ஆத்திகர்களும் தம்மில் நிலை பெற்றிருக்கும் இறையாற்றலை உணராமலும் உயிர் வழிபாடு செய்யாமலும் கல்லிலும் உலோகத்திலும் மரக்கட்டையிலும் இறைவன் உண்டென கருதி அவற்றை வழிபட்டு விலை மதிப்பிட முடியாத உயிராற்றலை வீணாக்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையே பட்டினத்தாரும் ஒன்றாய் உயிராய் உடல்தோறும் நீ இருந்தும் என்றும் அறியார்கள் ஏழைகள்தாம் பூரணமே என இறங்கி பாடியுள்ளார். மேலும் எஸ்ய நிஸ்வசித வேதா, அதாவது இறைவனுடைய மூச்சே வேதங்கள் என கூறப்பட்டுள்ளது. வேதம் என்பது அறிவு, அதாவது நமது எல்லா அறிவுகளுக்கும் காரணமாக இருப்பது இந்த இறை அம்சமாகிய மூச்சு அல்லது ஜீவசக்தியாகும். மகான்கள் அருளி செய்த இந்த மெய்யான ஞான வழியை அறியாமல் குருட்டு நம்பிக்கைகளிலும் மூட பழக்க வழக்கங்களிலும் சிக்கித் தடுமாறி தவிக்கின்றனர் உலகோர். தூணிலும் துரும்பிலும் இறைவன் உண்டென்று எண்ணி இறை வழிபாடு என்ற பெயரால் பறவைகளையும் விலங்குகளையும் ஈவிரக்கமின்றி கொடூரமாக பலியிடுவதோடு தம்முடைய ஜீவனையும் நாசம் செய்து உலகோர் கஷ்டப்பட்டு வருகின்றனர். கோயிலில் மூலஸ்தானம் என்ற இடத்தில் குழி தோண்டி நிலைநிறுத்தியுள்ள சிலையை நாம் தொடக்கூடாது என்றும் கருவறைக்குள் நுழையக்கூடாது என்றும் சொல்லும்போது நாமெல்லாம் எப்பொழுது எந்த காலத்தில் ஈஸ்வரனோடு சேருவது? இது எதை போலென்றால், உள்ளங்கை நிறைய பாயாசம் ஊற்றி அதை பருகாமல் முழங்கை வழியே வடியும் நீரை சுவைக்க முற்படும்போது உள்ளங்கையில் உள்ள பாயாசம் முழுவதும் கீழே கொட்டி வீணாகி விடுகிறது. மறுபடியும் சுவைப்பதற்கு நீர் இராது. காரணம், பாயாசத்திலிருந்து நீர் ஒழுகிற்று. அந்த நீரை மோகித்து அதை சுவைக்க முற்படும்போது பாயாசத்தை இழந்து விடுவதால் பாயாசத்தின் சுவையை அறிய முடியாமல் போய்விட்டது. முதலில் பாயாசத்தை அருந்தியிருந்தால் நீர் வடியவோ பாயாசத்தை இழக்கவோ நேர்ந்திராது. இப்படியே அவரவரில் இருக்கின்ற இறைவனை வழிபடாமல் அந்த இறையாற்றலை, அதாவது ஈஸ்வர சக்தியை வெளியேற்றி அழிய செய்பவர் நிரீஸ்வர மதத்தவரே, அதாவது ஈஸ்வர மதத்தை சேராதவரே. தன்னிலுள்ள ஈஸ்வர சக்தியை வெளியேற்றி அழியும்படி செய்யாமல் தன்னில் நிலைநாட்டுபவரே ஈஸ்வர மதத்தவர். சித்த வித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.